நம்ம சேனல் ரசிகர்கள் அனைவருக்குமே வணக்கங்க. இன்னைக்கு நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா 8 தரமான கிடாரி கன்று இந்த பதிவில் விற்பனைக்காக வந்திருக்கு. ஒவ்வொன்றும் முத்து முத்தான வளர்ப்பு கிடாரி கன்று தான். இதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாதுங்க. கன்றுகளில் எந்த ஒரு குறையுமே சொல்லவே முடியாது. அற்புதமான கன்று. வீடியோவை மட்டும் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். ஒரே ஒரு லைக் மட்டும் இந்த வீடியோவுக்கு போட்டுருங்க. நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி வச்சுக்காங்க, அதுவே போதும். இந்த மாதிரி கால்நடைகள் அப்டேட் உடனுக்குடனே வந்துக்கிட்டே இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா 8 கன்றுகள், இதனுடைய விலை 80,000 ரூபா ரேட் வருது. ஒரு கன்று 10,000 ரூபாங்கிற மாதிரி ரேட் வருது. ஆனால் வீட்டில் விற்பனை செய்கிறதுனாலையும் நம்ம Thirumbi Paar channel ரசிகர்களுக்காகவும் 6,000 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி வெறும் 74,000 ரூபாய்க்கே கொடுத்துறதா சொல்லியிருக்காருங்க. கன்று நல்ல வாட்ட சாட்டமான வளர்ப்பு கிடாரி கன்றுங்க. எல்லா கன்றும் பாருங்கள், இந்த கன்றுலாம் பாருங்கள், செவலை விலையில பார்க்கறதுக்கு நல்லா நச்சுன்னு இருக்கக்கூடிய கிடாரி கன்று தான். வளர்ப்புக்கு அட்டகாசமான கன்று, தண்ணி தண்ணிக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. அதேமாரி இன்னொரு பெஸ்ட்டான ஆஃபர் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட் செஞ்சு தராரு. அதாவது கன்றுகளுக்கும் 8 கன்றுகளும் சேர்த்து 6,000 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறாரு. தமிழ்நாடு ஃபுல்லாக வாடகை இல்லாமல் கொடுக்குறாரு. இந்த வாய்ப்பை நம்ம சேனல் நண்பர்கள் அனைவருமே பயன்படுத்திக்காங்க. உங்களுக்காக மட்டுமே தான் ராஜா அவர்கள் இந்த ஆஃபர் கொடுத்துக்கிட்டே இருக்காரு. அதாவது நிறைய வீடியோக்கள், நிறைய கன்றுகள் நம்மளுடைய சேனலில் தான் விளம்பரங்கள் செய்கிறாரு. அதனால தான் இந்த ஆஃபர். நல்ல தரமான கன்றுகளாக இருக்குது. ஒரு கன்று கூட இழப்பு சலுப்பாக குறைய சொல்ல முடியாதுங்க. கன்று எல்லாமே அருமையான வளர்ப்பு கன்றாக இருக்குது. பாருங்கள், ஒவ்வொரு கன்றும் வளைச்சி வளைச்சி வீடியோ அழகாக எடுத்து அனுப்பி வச்சிருக்காரு. அதனால் கண்டிப்பாக ஒவ்வொரு கன்றும் பாருங்கள். இதில் எந்த கன்று பிடிச்சிருந்தாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லா கன்றும் சேர்த்து வாங்கும்போது இந்த ஆஃபர்லாம் நீங்கள் கண்டிப்பாக பயன்பெறலாம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. கன்றுகளுடைய டீட்டெயில் இன்னும் தெரிஞ்சுக்கிறதா இருந்தாலும் தெரிஞ்சுக்காங்க. நாளை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.